கம்பராமாயணத்தில் அரசியலாக சொல்லப்பட்டிருக்கிறது.
சார் மருந்து ஏங்க ஒரு நிமிஷம்
யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது என்று கம்பன் சொன்ன அந்த ஒற்றை வரியை உலகம் பின்பற்றும் என்றால் இன்றைக்கு காசாவிலே இவ்வளவு கூச்சல் இருக்காது, இன்றைக்கு பாலஸ்தீனம் அழியாது, இன்றைக்கு ஆப்கானிஸ்தான் அழிந்திருக்காது, இன்றைக்கு ஈராக் அழிந்திருக்காது, இன்றைக்கு இலங்கையில் மிகப்பெரிய இனப்படுகொலை நிகழ்ந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால் இந்த காலகட்டத்தில் கம்பராமாயணத்தின் போர் அரசியல் என்பது மிக முக்கியமாக தூக்கி பிடிக்க வேண்டும் என்று அவருடைய அந்த முதல் வழக்கை நான் எதிர்த்து அமைகிறேன். வணக்கம்.
ஏங்க, எந்த மருந்து நல்லா இருக்கும்னு நினைச்சு குடிக்கிறோமோ அந்த மருந்தை குடிச்சிட்டு பல பேர் போயிட்டாங்க சார்.
சொன்ன இருமல் மருந்தை நான் சொல்லவில்லை, கொரோனாவில் இருந்து நம்மை காப்பாற்றியதில் இருக்க அந்த தடுப்பூசியை நான் சொல்லுகிறேன். கம்ப ராமாயணம் என்பது நோய்கள் வராமல் காப்பதற்கான தடுப்பூசி. அதை இந்த சமூகம் போட்டுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய அரங்கங்கள் அமைகின்றன என்று நான் நினைக்கிறேன்.
அதாவது வக்கீல்கள் இரண்டு பேருக்கும் இந்த மன்றம் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறது, மீண்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறது. நீங்கள் எடுத்துக்கொண்ட வழக்கை விட்டு கொஞ்சம் தூரம் போகிறீர்களோ என்று நான் ஐயப்படுகிறேன். என்னவென்று கேட்டால், எடுத்துக்கொள்ளப்பட்ட வழக்கு ராமாயணம் இன்றைக்கு ஒவ்வாது அல்லது கலியுகத்துக்கு ஒவ்வாது, இதுதான் விஷயம். இப்ப நீங்கள் சொல்கிறீர்கள் கலியுகத்திலே அறம் நிற்காது, இது அடிப்படை.
நிற்காது,
ஆகவே ராமாயண நூல் அறநூலாக இருந்தால் அதை நிற்பதற்கு அது துணை செய்யும்.
துணை செய்யும்.
இப்ப அது அடிப்படை. இப்ப நீங்கள் சொல்லுகிறதன்படி ஒவ்வாது என்றால் ராமாயணம் அறநூலாக இருக்கக்கூடாது. நீங்கள் ராமாயணத்தை அறநூல் என்று எடுத்துக்கொள்கிறீர்களா, இல்லை என்கிறீர்களா?
நடுவர் அவர்களே, அறநூல் இல்லை என்று ஒன்றை எப்படி நீங்கள் ஒதுக்கிவிட முடியும்? அது காட்டுகிற அறம் இருக்கிறது,
நான் ஒதுக்கவில்லை, உங்களிடம் கேட்கிறேன்.
அது அது காட்டுகிற அறம் இருக்கிறது, அந்த அறம் இன்றைய சூழ்நிலைக்கு ஒவ்வாதுன்னு சொல்றேன்.
அப்படியானால் அது அறநூலாக இருக்க முடியாது என்பதுதானே உண்மை.
அது அறநூலாக இருக்க முடியாது அல்ல, அது காட்டுகிற அறம் இருக்கிறது, அது இன்றைக்கு பின்பற்றத்துக்கு தக்கதாக இல்லை. அதனால் நான் அறம் ஒவ்வாதுங்கிறேன்.
எந்த அறம், எந்த அறம், எந்த அறம் சொல்லுங்கள்?
எல்லா அறமும் தான்
எல்லா அறமும் இன்றைக்கு ஒவ்வாதா?
ஒவ்வாது. நான் அதுக்காக வரிசையா அடுக்கினேன்.
ஐயா, நான் என்ன
நான்
மாதவ அவர்களே,
சொல்கிறேன்
நடுவர்
அதாவது கேள்விக்கு உடன் பதில் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் ஒன்றும் இல்லை, சிந்தித்து சொல்ல வேண்டும்.
உண்மையை சொல்வதற்கு சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை, உடனே சொல்லாம.
இல்லை, அதாவது அப்படியானால் நீங்கள் சொல்கிறீர்கள் ராமாயணம் என்பது அறநூல் அல்ல.
ஐயா, வாதம் என்பது
அறத்தை கற் அறத்தை சொல்லித் தருகிற ஆனால் பின்பற்றத்தக்க நூல் அல்ல.
சரி, இன்றைக்கு கலியுகம் அறம் அறம் இல்லாதது.
ஆமா,
அறம் இல்லாததுக்கு அறம் இல்லாத ஒரு நூல் பொருந்தும் தானே, ஏன் பொருந்தாது என்று வழக்காடுகிறீர்கள்?
ஏன் ஏங்க ஏன் பொருந்தாதுன்னா, பொருந்த வைக்க பார்க்கலாமான்னு முயற்சி செய்யறதை யோசிக்கிறதுக்காக தான் இந்த வழக்காடு மன்றம். நான் என்ன சொல்றேன், அது பொருந்தாதுன்னு சொல்றேன். அவங்க பொருந்துமான்னு ஏதாவது சொல்லுவாங்களான்னு பாக்குறேன்.
இல்ல நான் சொல்றேன், இருங்க இருங்க.
பொருந்தாத மாதிரி ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதாவது போர் என்பது, நான் இதை சொல்கிறேன், யாரோடும் பகை இல்ல, யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது என்பது உங்களுக்கு ஒவ்வாதது என்று நீங்கள் சொல்கிறீர்கள் இல்லையா?
இல்ல, நான் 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 ஒண்ணு சொல்றேன்,
நான் அதற்கு விளக்கம் தருகிறேன். போர் என்பது வேறு, இனப்படுகொலை என்பது வேறையா. கம்பர் காட்டிய அரசியல் போர் என்பது பகையற்ற நிலை. போரிலே பகை கூடாது. அதனால் தான் ராமன் தன் அம்பை எடுத்து ராவணன் மீது எய்கின்ற பொழுது அவன் முகபாவம் எப்படி இருந்தது என்று குறிப்பிடுகின்ற பொழுது, கூனியின் முதுகிலே மண் உருண்டை எடுத்து அடிக்கின்ற பொழுது எந்த முகம் இருந்ததோ அந்த முகம்தான் அங்கேயும் இருந்தது என்றால் கொள்கை முரணுக்காக அவன் அங்கே தண்டிக்கப்பட்டானே தவிர ஒருபோதும் அவன் அங்கே பகையை வளர்த்துக் கொள்ளவே இல்லை. இன்றைக்கு போய் நாளை வா என்று சொன்ன அந்த அரசியல் பகை இல்லை என்றால் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது என்கின்ற அந்த அறத்தை இன்றைக்கு இந்த உலகம் கற்றால் மூன்றாவது நிலையில் ஒரு ஒரு உலகப் போரை தடுக்கக்கூடிய அருமருந்தான சொல்தான் யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது என்பது. அந்த ஒரு அற சான்று இன்றைக்கு கலியுகத்திற்கு ஒரு மருந்தாக, ஒரு தடுப்பூசியாக இந்த மன்றம் தீர்மானமாக அதை தன் தீர்ப்பிலே சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதல் மாது அவர்களே,
இந்த மனநிலைக்கு சமூகம் வர வேண்டும். கீழே ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஒரு அராபிய விஷயத்தை சொல்கிறேன். கீழே ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அப்பொழுது ஒரு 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 வீரன், கீழே விழுந்த வீரனுடைய கழுத்துல ஓங்கி இப்படி ஓங்குறான் பாருங்க. அந்த நேரத்துல ஒரு விஷயம் நடந்துருது. உடனே விட்டுட்டு போயிடும். அவன் சொல்றான், என்ன கொல்லு கொல்லு கொல்லுங்கிறான். கொல்ல முடியாது, நாளைக்கு போருக்கு வான்னு போயிட்டான். நாளைக்கு போருக்கு வருகின்ற பொழுது அவனிடத்தில் கேட்கிறார்கள், நீ ஏன் என்னை கொல்லாமல் விட்டாய் என்றவுடன், ஐயா ஒன்னே ஒண்ணுயா
நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பது இல்லை, நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பது தமிழர்களுடைய போர் பண்பாட்டை பற்றி சொல்கிறேன்.
பண்பாடுயா,
நான் கேட்கிறேன், இப்பொழுது நாங்கள் பேசிக் கொண்டிருப்பது கம்பராமாயணம் தேவையா இல்லையா என்று.
அதுதான் நான் சொல்ல வரேன். கம்பராம்
கம்பராமாயணத்திலே ராமன் பகை கொண்டானா இல்லையா?
அது மட்டும் இல்லைங்க.
இல்லைய, அவன் பகை கொள்ளவே இல்லை என்பதுதான் எங்களுடைய ராமருக்கான உயர்வு நிலை.
நான் உங்களிடமே கேட்கிறேன்,
அவன் கொள்ளை முரண் கொண்டான், பகை கொள்ளவில்லை.
நான் கேட்கிறேன், ராமன் கடல் தாண்டி போக வேண்டும் என்று கற்களை தூக்கி வானரங்கள் எல்லாம் கடலிலே போட்டன அல்லவா?
ஆமா,
அப்படி போட்ட பொழுது அந்த கற்கள் எல்லாம் கடலிலே தாழ்ந்தது.
ம்,
தன்னுடைய அந்த முயற்சிக்கு வர்ண பகவான் உதவி செய்யவில்லை என்று வர்ண பகவானோடு போர் புரிய புறப்பட்டானா இல்லையா?
ஆமா, பகை
இது பகையா இல்லையா? ஒன்று ஒன்று. இரண்டாவது, சீதையை தூக்கி கொண்டு போனது தெரிந்தவுடனே இந்த உலகத்தை அழிப்பேன் என்று ராமன் புறப்பட்டானே, அப்போ சடாயு தடுத்தானே, நீங்கள் செய்கிற பிழை இல்லாமல் உலகம் செய்யும் பிழையும் உண்டோ என்றான். அது பகை இல்லையா? இதெல்லாம் ராமனே பகை செய்து காட்டியிருக்கிறானே, இந்த ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு இன்றைய உலகத்தை திருத்தி விடலாம் என்று நீங்கள் எப்படி சொல்கிறீர்கள்?
அறம் என்கின்ற ஒரு சொல் உண்டு, அறச்சீற்றம் என்ற ஒரு சொல் உண்டு. வெறும் இனிப்புகளால் மட்டும் ஆனதில்லை இந்த உலகம். இந்த உலகம் வழி தவறி போகின்ற பொழுது அந்த வழி தவறுகின்ற அந்த சமூகத்தை சீர்படுத்துவது என்பது ஒரு கடுமையான முயற்சி. அந்த கடுமையான முயற்சி ஏற்படுகின்ற பொழுது அது போர் என்று சொல்ல முடியாது. அறத்திற்கு எதிரானவர்களை தடுத்தாட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு தலைமை பண்பு. அந்த தலைமை பண்பின் மீது கம்பராமாயணம் ஒருபோதும் கேள்விகளை எழுப்பியதில்லை. எப்பொழுது நாம் அடிக்கக்கூடியவர்களை நம்மை விட தாழ்ந்தவர்களாக இருக்கின்ற பொழுது அவர்கள் அறமற்ற சூழ்நிலை இருந்தாலும் அறம் சொல்லிக் கொடுத்து நீ திருந்தி வா என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு கொடுத்ததுதான் கம்பராமாயணத்தினுடைய வெற்றி.
நீங்கள் ஒரு முன்னுரையாலே நான் கேட்ட ரெண்டு கேள்வியிலிருந்து தப்ப பார்க்கிறீர்கள். நான் கேட்கிறேன், வருண பகவான் மீது ராமன் போர் தொடுப்பதற்கு அவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது?
அதுதான் மனித உரிமை, அதுதான் அறம் சார்ந்த உரிமை. யார் ஒருவர் அறம் சார்ந்த விஷயங்களுக்கு உதவி செய்யவில்லையோ அவர்களை அந்த அறம் சார்ந்த விஷயத்திற்கு அழைத்து வருவதற்கு பெயர் போர் இல்லை.
அம்மா அம்மா நான் கேட்கிறேன், நீர் என்பதிலே ஒரு பொருள் போட்டால் அது தாழச் செய்வது நீரினுடைய வேலை. தன் தேவைக்காக அதை தாழாமல் தடுக்க வேண்டும் என்று ராமன் கேட்கிற பொழுது அது அறமாகுமா?
கண்டிப்பாக அறமாகும். ஏன் தெரியுமா? சில நேரங்களில் பெரியவர்களிடத்தில் சில உதவிகள், இதோ அமைச்சர்கள்லாம் உட்கார்ந்து இருக்காங்க, சில கோப்புகளில் அவர்கள் கையெழுத்து போட்டிருப்பார்கள். அந்த கோப்புக்கு சட்டத்திற்கு அது சில விஷயங்கள் தவறானதாக இருந்தாலும் சமூகத்திற்கு நல்லதாக இருந்தால் கையெழுத்து போட்டவர்கள் இங்கே முன்னாலேயே நமக்கு முன்னால் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அறம் சார்ந்த விஷயங்களை முன்னெடுப்பதற்கு சில சட்டத்திட்டங்களை மீறலாம் என்பதுதான் கம்பன் நமக்கு தருகின்ற மிகப்பெரிய அற உரை என்று நான் கருதுகிறேன்.
நீங்கள் பர்வீன், நீங்கள் முன்னால் இருக்கிற பெரியவர்களை உதாரணம் காட்டுவதன் மூலம் இதற்கான மறுப்பு வராமல் செய்யலாம் என்று நினைக்கிறீர்கள்.
இல்லையா?
ஆனால் அப்படி அல்ல. நான் கேட்பது என்னவென்றால், வருண பகவானிடம் இவன் உரிமை கேட்க போர் செய்ய புறப்பட்டது என்பது தன் சுயநலத்துக்காக.